செம்மரம் கடத்த வந்ததாக கூறி ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டாவில் முப்பத்தி இரண்டு தமிழர்கள் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் அம்மாநில காவல்துறை அதிகாரிகள் மாறுபட்ட தகவல்களை தெரிவித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் அப்பாவி தமிழர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனரா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. தமிழகத்திலிருந்து ஆந்திர மாநிலம் திருப்பதிக்கு நேற்று மாலை புறப்பட்ட கருடாத்திரி விரைவு ரயில் ரேணிகுண்டா ரயில் நிலையத்தில் நின்றபோது அங்கு வந்த காவல்துறையினர் முப்பத்தி இரண்டு தமிழர்களை கைது செய்தனர். செம்மரம் கட
సార్ సార్ స్కోలింగ్ చెప్పుకోలేక సార్.
செம்மரம் கடத்த வந்ததாக கூறி கைது செய்யப்பட்ட தமிழர்களிடமிருந்து இருபத்தி இரண்டு கோடாரிகள், இருபதற்கும் மேற்பட்ட அரிசி மூட்டைகளையும் ரேணிகுண்டா காவல்துறையினர் கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. பிடிபட்டவர்களில் இருபத்தி ஒன்பது பேர் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், இரண்டு பேர் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், மற்றொருவர் சென்னையைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு ஏழு முப்பது மணிக்கு ரயில் நிலையத்தில் காவல்துறையினர் பிடித்ததாக காணொலி காட்சிகள் வெளியான நிலையில் வெங்கடாபுரம் வனப்பகுதியில் அவர்களை பிடித்ததாக ரேணிகுண்டா டிஎஸ்பி நஞ்சுண்டப்பா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் அவர்கள் முப்பத்தி இரண்டு பேரையும் விசாரித்த பின்பு மாலை நான்கு மணிக்கு கைது செய்ததாகவும் குறிப்பிட்டார்.
As soon as our uh, formalities completed, immediately we will send for uh, send them for remand.
Formalities completed.
More than twenty hours they are staying here. No, no, no. It is not true.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆந்திர செம்மர கடத்தல் பிரிவு DSP Ravikumar, முதலில் ரயில் நிலையத்தில் பிடித்ததாகவும் பின்னர் ரயில் நிலையத்திலிருந்து வனப்பகுதிக்கு செல்லும்போது முப்பத்தி இரண்டு பேரையும் பிடித்ததாகவும் கூறினார்.
As soon as our uh, formalities completed, immediately we will send for uh, send them for remand. No, no, no. It is not true.
Today, we arrested uh, thirty-two Tamil woodcutters uh, who are coming from uh, Tamil Nadu, uh, who came from uh, Tamil Nadu and, uh, last night in Garudadri, and we arrested today. Uh, they, they are they came here on the instigation of uh, one Kumar, one Kumar uh, who is a mesri there, and uh, offering offering uh, good money for the uh, cutting of uh, red sanders trees in the forest.
மேலும் நாளை காலை முப்பத்தி ஓரு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப் போவதாகவும் ஆந்திர வனப்பகுதிக்குள் இனி அத்துமீறி நுழைபவர்கள் தாங்கள் கைது செய்யப்பட்டால் குடும்பத்தினர் பாதிப்படைவர் என்பதை உணர்ந்து மரம் வெட்ட வருவதை நிறுத்த வேண்டும் எனவும் ஆந்திர போலீசார் வலியுறுத்துகின்றனர்.